உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சுவிஸிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த குடும்பஸ்தரை வழிமறித்து தாக்குதல். இந்த செய்தி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. சுவிஸிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த குடும்பத்தர் வடமராட்சி குடத்தனை வழியால் காரில் கோயிலுக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருந்திருக்கின்றார். காட்டு வீதியில் காரில் வந்து கொண்டிருக்கும் பொழுது வீதியில் கற்களை போட்டு அவர்களை வழிமறித்து தாக்கியதாக காணொளிகளும் வெளியாகி இருக்கின்றது, செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. சம்பந்தப்பட்டவர்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர்களுடைய தரப்பிலிருந்து கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயம் ஒரு செய்தி என்று நாங்கள் கடந்துவிட முடியாது. வெளிநாட்டிலிருந்து வந்த குடும்பஸ்தர் தாக்கப்பட்ட இந்த சம்பவம் இப்பொழுது நடந்திருக்கலாம். ஆனால் இதே போல ஏற்கனவே பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. எங்களுடைய தாய் மண்ணில் நாங்கள் சென்று வாழ வேண்டும், கொஞ்ச நாளிலும் நாங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து உறவுகள் இங்கே வருகின்றார்கள். இங்கே அவர்கள் நிம்மதியான வாழ்வை வாழ வேண்டும் என்று வரும் வேளை இவ்வாறு இங்கே இருக்கும் மக்களோ அல்லது குழுக்களோ அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் கொடுப்பது, அவர்களுடைய நகைகளை கொள்ளையடிப்பது, அவர்களை வழிமறித்து அவர்களுடைய கை தொலைபேசிகளை பறிப்பது மற்றும் கார்களை சேதப்படுத்துவது என்று பெரும் பிரச்சனைகளை இன்னும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் உறவுகளின் வீடுகள் இங்கே இருக்கும் பொழுது அதற்கு கை குண்டை வீசுவது, அதை எரிப்பது என்ற சம்பவங்களும் கடந்த காலங்களில் நடந்திருக்கின்றது. அது யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, ஏனைய பகுதிகளிலும் அவ்வாறு நடந்திருக்கின்றது. புலம்பெயர்ந்த தேசத்தில் இருப்பவர்களுடைய காணிகளை, வீடுகளை இங்கே உறுதிகளை எல்லாம் மாற்றி தங்களுடையதாக சொந்தம் கொண்டாடி விடுவார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலை நடந்திருக்கின்றது. ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருப்பவர்கள் இங்கே இருப்பவர்களால் என்ற செய்திகளும் பதிவாகிக் கொண்டுதான் இருக்கின்றது. இது எங்களுடைய இனத்திற்கு வெட்கக்கேடான மற்றுமொரு சம்பவமாக இருக்கின்றது. இப்பொழுது நல்லூர் சந்நிதி கோயில் திருவிழா காலம். புலம்பெயர்ந்தவர்கள் பலர் இங்கே யாழ்மண்ணை நோக்கி படையெடுத்து வந்திருக்கின்றார்கள். விழாக்கோலம் கொண்டிருக்கின்றது யாழ்ப்பாணம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நேரத்தில் மற்றொரு செய்தி ஒன்றை நாங்கள் நினைவுபடுத்த வேண்டும். கோயில் திருவிழா ஒன்றில் ஏழு பேர் பலியாகி இருக்கின்றார்கள். சன நெரிசலில் முப்பத்தி ஐந்து பேருக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இது எங்கே என்று சொன்னால் இந்தியாவில் நடந்திருக்கின்றது. ஏன் இப்பொழுது இதை நினைவுபடுத்துகின்றோம் என்று சொன்னால், இனியும் எங்களுடைய கோயில் திருவிழாக்களில் மக்கள் கூட போகின்றார்கள், அதிகரித்திருக்கின்றார்கள். இப்பொழுது சுற்றுலா பயணிகள் உட்பட எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகள் என்று அதிகமான பக்தர்கள் எங்களுடைய ஆலயங்களில் கூட இருக்கின்றார்கள் திருவிழா காலத்தில். அந்த நேரத்தில் உங்களுடைய உயிர்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களுடைய உயிர் எங்களால் போகக்கூடாது என்று நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். இந்த பொறுப்போடு ஆலயங்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். பிறகு எங்களை நாங்கள் கடவுளை தேடி வந்தோம், கடவுள் எங்களுடைய உயிரை பறித்து விட்டார் என்று பேசாமல் இருக்கும் கடவுள் மேல் பழியை போடாமல் நீங்கள் அனைவரும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று இந்த தகவலையும் நாங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு தருகின்றோம். இது இவ்வாறு இருக்க, வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுக்கு இங்கே இருக்கும் உறவுகள் பாதுகாப்பை கொடுக்க வேண்டும், ஆதரவை கொடுக்க வேண்டும். யாரும் இல்லை என்று சொன்னாலும் நாங்கள் இருக்கிறோம் என்று அவர்களை அவர்களுக்கு தேவையான விடயங்களை செய்து கொடுக்க வேண்டும், உணவு சமைத்து கொடுக்க வேண்டும், அவர்களை பார்க்க வேண்டும். என சொன்னால் அவர்கள் வெளிநாடுகளில் ஒரு இயந்திர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பேசுவது குடும்பத்தில் இருப்பவர்களுடன் பேசுவதற்கே நேரமில்லாது உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சாதாரணமாக மனிதர்கள் வாழ முடியாத காலநிலையை கொண்ட நாடுகளில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய நாடு, குறிப்பாக எங்களுடைய பிரதேசங்கள் மனிதர்கள் சாதாரணமாக வாழக்கூடிய சூழலை கொண்டதாக இருக்கின்றது, காலநிலையை கொண்டதாக இருக்கின்றது. அதனால் இங்கே வந்து வாழ்வதற்கு அனைவரும் விரும்புகின்றார்கள். கொஞ்ச நாள் நிம்மதியாக இருந்துவிட்டு போகலாம் என்று வருகின்றார்கள். பெரும் பெரும் வியாபார தலங்களை அமைத்திருக்கலாம் அல்லது அரசியலில் ஏதோ ஒரு இடத்தில் பதவியில் இருக்கலாம். ஆனால் தாய்மண்ணில் வந்து சாய்ந்து கொள்வதை போல ஒரு நிம்மதி யாருக்கும் இல்லை என்பதே அனைவரும் உணர்ந்து கொண்ட விடயமாக இருக்கின்றது. அதனால் அவர்கள் இங்கே வரும் பொழுது அவர்களை பாதுகாப்பவர்களாக நாங்கள் இருக்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் கொடுப்பது, அவர்களுடைய உயிரை எடுப்பது, அவர்களுடைய சொத்துக்களை சேதப்படுத்துவது, அவர்களுக்கு இங்கே ஆபத்து இருக்கிறது என்று சொன்னால் இங்கே வருவதை நிறுத்தி விடுவார்கள். ஒரு தடவை வந்துவிட்டு பின்னர் வருவதை நிறுத்தி விடுவார்கள். இதனால் எங்களுடைய தாய்மண்ணிற்கு எங்களுடைய உறவுகள் வருவது மட்டுமல்ல, நாட்டிற்கு அந்நிய செலாவணி வருவது கூட தடைப்படலாம். எங்க ஒரு இடத்தில் யாரோ ஒரு குடும்பத்தினரை தானே நாங்கள் வழிமறித்தோம், இது ஒரு சிறிய சம்பவம் என்று எண்ணக்கூடாது. வெளிநாட்டில் இருந்து வந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு கீறு நடந்தால் கூட எங்களுடைய நாடு அவர்கள் இருக்கும் நாட்டிற்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது என சொன்னால் வெளிநாட்டில் இருக்கும் உறவுகளை அந்தந்த நாடு அவர்களை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றது. இதனால் ஒரு சிறிய ஒரு தவறு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும் என்பதை கூட ஒவ்வொருவரும் கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்த விடயம் கூட எங்களுடைய இனத்தின் தலைகுனிவுக்கு காரணமாக இருக்கிறது என்று சொன்னால் யாரும் மறுத்துவிட முடியாது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.